தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். சார், நான் யூடியூப்பை பார்த்து யோகாசனங்கள் பழகிட்டு இருக்கிறேன், நான் யூடியூப்பை பார்த்து தியானம் பண்ணுறேன், யூடியூப்பை பார்த்து குண்டலினி தியானம், அஜபா காயத்ரி, கிரியா யோகா, இந்த மாதிரி நிறைய சாதனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கான எச்சரிக்கை பதிவு இது. இப்போ யூடியூப் ஒரு அருமையான ஊடகம், ஒரு தளம், எல்லா விஷயங்களையும் கொண்டு போய் மக்களுக்கு சேர்த்துது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. யூடியூப்பை பார்த்து நீங்கள் சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா அது நான் தப்புன்னு சொல்ல வரல. ஆனால் ஒரு சர்டென் லிமிட்டுக்கு அப்புறம், ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் யூடியூப்பை பார்த்து பண்ணக்கூடிய சாதனா மூலமாக உங்கள் உடல்நிலையிலையும் மனநிலையிலையும் உயிர் சக்தியிலையும் வரக்கூடிய மாற்றத்தை நீங்கள் எப்படி தணிச்சுக்கணும், எப்படி சரி பண்ணிக்கணுங்கிற முறையில் நீங்கள் தடுமாறும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, யூடியூப்பில் ஒரு நபர் பேசக்கூடிய ஒரு சாதனாவை நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அதில் வரக்கூடிய மாற்றங்களை யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களோ, யார் யூடியூப்ல பேசுனாங்களோ அவங்கள தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அது சம்பந்தமாக பேசிட்டு இருக்கிற இன்னொருத்தரோட நம்பரை எடுத்து, சார் நான் யூடியூப்பை பார்த்து இந்த மாதிரி வாசி பண்ணினேன், எனக்கு இந்த இடத்துல குறுகுறுன்னு இருக்குது, இந்த கழுத்துக்கிட்ட வலிக்குது, மூச்சு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவர் கேட்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்கும்? நீங்கள் யாருக்கிட்ட தீட்சை வாங்குனீங்க முறையா, எந்த குருநாதர்கிட்ட போய் இதை கற்றுக்கிட்டீங்க, அவர் என்ன சொல்லி கொடுத்தாரு, அது முறைப்படி பண்ணுவீங்களான்னு கேட்பார் கண்டிப்பாக. அப்போ இப்படி நம்ம சொல்ல முடியுமா? நான் யூடியூப்ல ஒருத்தர் பார்த்தேங்க, அவர் சொல்லி கொடுத்தாரு, அதில் ஃபோன் நம்பர் இல்லை, கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் இல்லை, நான் அவரை தொடர்பு கொள்ள முடியல, ஆனால் அவர் சொல்லி கொடுத்தது நல்லா இருந்தது, நான் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ இதிலிருந்து வெளியே வர்றது எப்படின்னு எனக்கு தெரியல, பண்ணாமல் இருக்க முடியல, பண்ணுனா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க. எனக்கு கால் பண்ணாலோ இன்னொரு குருஜிக்கு நீங்கள் கால் பண்ணாலோ அவங்க கேட்கக்கூடிய கேள்வி எதா இருக்குன்னா, உங்கள் யாருக்கிட்ட போய் கற்றுக்கிட்டீங்க? பிரியமானவர்களே, இதுக்கு நான் ஒரு சொல்யூஷன் கொடுக்குறேன். நீங்கள் யூடியூப்பை பார்த்தே யோகாசனம் பழகுங்க, வாசி யோகம் கற்றுக்கோங்க, கிரியா யோகம் கற்றுக்கோங்க, என்ன வேணால் கற்றுக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு யூடியூப்பில் ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்க நம்பர் கொடுத்துருக்காங்களான்னு பாருங்கள். முதல்ல அந்த பயிற்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க சேனலில் ஏதோ ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்களான்னு பாருங்கள். அந்த கான்டாக்ட் நம்பர் எடுத்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவங்களோட வாலண்டியர்ஸ் எடுத்தாலோ இல்லை அந்த குருஜி எடுத்தாலோ நீங்கள் சொல்லுங்கள், ஏங்க நீங்கள் உங்கள் யூடியூப்பில் போன வாரம் இந்த பதிவு போட்டிருக்கீங்க, இதை நான் பயிற்சி பண்ணட்டுமா? இந்த பயிற்சி பண்ணி இதனால் வரக்கூடிய விளைவுகள் ஏதாவது மாற்றங்களை நான் உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் சொல்லி கொடுப்பீங்களான்னு கேளுங்க. முதல்ல என்ஷூர் பண்ணிக்கோங்க. பண்ணுங்க, பண்ணி ஏதாவது மாற்றம் வந்துன்னா என்கிட்ட கேளுங்கன்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் உட்காந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதில் வர்ற மாற்றங்களை அவங்கக்கிட்ட கேளுங்க.
யாரு கான்டாக்ட் கொடுக்காம டீட்டெயில்ஸ் கொடுக்காம ஒரு பதிவை போடும் பொழுது அதை நம்ம ஜாக்கிரதையாக கையாளணுங்கிற விழிப்புணர்வுக்கு தான் இந்த பதிவு. யூடியூப்ல போடுறவங்களை தவறு சொல்லலை, அவங்க நல்ல விஷயம், நல்ல ஒரு சாதனா மக்களுக்கு போய் சேரணுங்கிற நல்ல எண்ணத்துல தான் ஒவ்வொரு மாஸ்டரும் குருஜியும் அவங்க வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு உட்காந்து இவ்வளோ நேரம் பேசுகிறாங்க. ஸோ எல்லாரும் நல்லது தான் செய்கிறாங்க. ஆனால் அதை நெறிப்படுத்தி முறைப்படுத்தி கொண்டு போகக்கூடிய விஷயம் நம்ம கையில் இருக்குது. எங்கிட்ட எத்தனையோ பேர் வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. குருஜி, நான் இந்த மாதிரி வாசி நான் தெரியாமல் ஒரு இதில் பார்த்து பண்ணிட்டேன், குண்டலினி சக்தி தெரியாமல் பார்த்து பண்ணிட்டேன். இந்த ரெண்டுலேயும் அஃபெக்ட் ஆனவங்க தான் நிறைய பேர் கால் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்கிறது, எனக்கு முதுகுக்கு பின்னாடி என்னமோ ஒன்று ஓடுற மாதிரியே இருக்குது குருஜி, கம்ஃபர்டபுளாகவே இல்லை, டிஸ்கம்ஃபர்ட்டாகவே இருக்குது, எந்த வேலை செஞ்சாலும் முதுகுக்கு பின்னாடியே கவனம் போகுது. அவங்க சொன்னதை நான் செஞ்சு ஆரம்பிச்சிட்டேன், இப்போ விடவும் முடியல, வெளியும் வர முடியல, அந்த பிரச்சனை எனக்கு ஒரு மாதிரி மென்டல் டார்ச்சராக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கால்ஸ் வந்திருக்கு. நான் பேர் சொல்ல விரும்பலை. ஏன்னா இப்படி நீங்கள் பண்ணும் பொழுது இந்த பலன்களை அனுபவிச்சாலும் அந்த விளைவுகளை நீங்கள் அனுபவிக்கணும். அதனால தான் குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. நீங்கள் கேட்கலாம், சார் எத்தனையோ பேருக்கு குரு இல்லை. ஆமாங்க, நிறைய பேருக்கு குரு இல்லைங்க. அவங்க கர்ம வாசனையை பேஸ் பண்ணி அவங்க கண்டிப்பாக அடுத்த நிலைக்கு கடந்து போகிற மாதிரி அவங்க கர்ம வாசனை இருக்குது. அவங்க உடலில் எந்த பாதிப்பும் வராமல், மனதில் எந்த பாதிப்பும் வராமல், உயிர் சக்திக்கு என்ன பாதிப்பும் வராமல் அவங்க பாட்டுக்கு மேல்நிலைக்கு போய் இருக்கிற எத்தனையோ பேரை பார்க்கலாம். ஆனால் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் அவங்க இருக்காங்கிறத உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. எல்லாரும் விவேகானந்தராக முடியாது, எல்லாரும் திருச்சிற்றம்பல சாமியாக முடியாது, எல்லாரும் சிவானந்தரப்பாக முடியாது, எல்லாரும் புத்தராக முடியாது. நமக்குன்னு நம்ம கர்ம வினைகளை பேஸ் பண்ணி சில சர்டன் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்க தான் செய்யுது. ஸோ இதை எப்படி நம்ம பயன்படுத்தி எப்போ நம்ம போகணுங்கிற விஷயத்த நம்ம புத்தியை வச்சு நம்ம பண்ணிக்கணும். நமக்கு ஃப்ரீ will சுதந்திரம்னு ஒன்று கொடுத்துருக்கு. என்னதான் கர்மா இருந்தாலும் இந்த ஃப்ரீ will சுதந்திரங்கிறது ஒன்று வச்சு நம்ம பார்க்கணும். காலோட விரல் நுனியில இருந்து கழுத்து பகுதி வரைக்கும் வரக்கூடிய மாற்றங்களை ஒரு தனி மனிதனால, பிரத்தியொரு மனிதனால கடந்துட முடியும், அவன் எந்த யோக சாதனை பண்ணினாலும். ஆனா இதுக்கு மேல நீங்க டிராவல் பண்ணணும் அப்படின்னா குருவோட துணை வேணும். என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். இதுல நீங்க உங்க வளர்ச்சி நல்லா இருக்குது, ஒரு யூடியூப்ல பார்த்து பண்ணக்கூடிய விஷயங்கள் வளர்ச்சி நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு சந்தேகத்திலேயே தான் நீங்க அதை பயிற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. இது நம்மளோட ஈகோக்கு வழிவகுத்துரும். என்னால பண்ண முடியும், என்னால் சாதிக்க முடியும், குரு இல்லாமல் என்னால் இதை பண்ணிட முடியும். கண்டிப்பாக உங்களோட தன்னம்பிக்கையை நான் பாராட்டுறேன். ஆனால் சில விஷயங்களுக்கு போகும்பொழுது குருவோட துணை வேணும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ நம்ம உடல் உஷ்ணத்துலேயே நல்ல உஷ்ணம் கெட்ட உஷ்ணம்லாம் இருக்குது. என்கிட்ட கூட என்கவுண்டர் பண்ணுறதுக்காக இந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க சில பேரெல்லாம். சூடுனாலே நல்லது தானே, பிராணன் சூடாகி மேலே போகும்போது அப்போ தானே 10ஆம் வாசல் திறக்கும், அந்த சூடை ஏன் நம்ம வெளியே தள்ளணும், நீங்கள் ஏன் வெளியே தள்ளுறதுக்கு பயிற்சி கொடுக்குறீங்க, சில விஷயங்கள் சொல்லி கொடுக்குறீங்க கூட சில பேர் கேட்டாங்க. கரெக்டு தான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல வரல. அப்புறம் ஏன் காய்ச்சல் வந்தால் நம்ம ஓடுறோம்?
உடம்புக்குன்னு ஒரு டெம்பரேச்சர் இருக்குது. காய்ச்சல் வரும்போது உடம்புக்கு தேவையான தாங்கக்கூடிய டெம்பரேச்சரை விட அதிகமாக போகும்போது மருந்துகளை கொடுத்து அதை தனியே வைக்கிறோம் இல்லையா? அது தன்னால் வரக்கூடிய, தானாக வரக்கூடிய காய்ச்சல். நீங்கள் வாசி பண்ணும்போது இல்லை வேற ஏதாவது சாதனா பண்ணும்போது நீங்களே பர்பஸாக அந்த சூட்டை உடம்புல ஏற்றுறீங்க. ஒரு அளவான சூடு இருந்தால் உங்கள் பிராணன் மேலே போய் தட்டி ஓப்பன் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும். ஆனால் அளவுக்கு அதிகமான சூடு வரும்போது அந்த பகுதியை மட்டும் அது தாக்காம உடல் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளை அது தாக்கக்கூடாதுங்கிறக்காக தான் ஒரு குருநாதர் என்ன பண்ணுவாங்கன்னா, உன்னோட உடம்புல தேவையான சூட்டை தக்க வச்சுட்டு தேவையில்லாத சூட்டை நீ டெசிபேட் பண்ணணும், வெளியில தள்ளணும் அப்படின்னா அதுக்கு விளக்கெண்ணெய் வைக்கக்கூடிய சில விஷயங்கள், சில மருந்து பொருட்களை குடிக்கிறது, இளநீரை என்னென்ன மாதிரி விஷயங்கள் பண்ணி குடிக்கணும், சில மூலிகைகள் எப்படி சாப்பிடணும், சாப்பாடு எப்படி எடுத்துக்கணுங்கிறது குரு கைட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் யூடியூப்பை பார்த்து ஒரு விஷயம் பண்ணிடுறீங்க, சூடு அதிகமாயிருச்சு, டிசென்ட்ரி ஆயிரும், சில டைம் வயிற்றுப்போக்கு வரும், சில பேருக்கு மலம் வராது, மலச்சிக்கல் வந்துடும். அவங்க என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, மலச்சிக்கல் உடம்புனால வந்ததுன்னு, இந்த சூடுனால மலச்சிக்கல் வந்துடும். அப்புறம் தொண்டையில தெரியாதனமா வாசி உறிஞ்சு ஊதி ஏதோ ஒன்று தொண்டையில புண்ணு வந்துடும். கழுத்தை சரியா வைக்காம இப்படி பின்னாடி சாட்சி இழுக்கும்போது கழுத்து வலி வந்துடும். ஸோ எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. யூடியூப்பை தப்பு சொல்லலை, யூடியூப்ல பேசுகிற குருமார்களை தப்பு சொல்லலை, நம்ம சரியான முறையில் ஸ்ட்ரீம் லைனில் நம்ம போகிறோமாங்கிறத நம்ம என்ஷூர் பண்ணிட்டு நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சோம் நல்லது. இதை தாண்டி எனக்கு இன்னொரு விஷயமும் என்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க சில இல்லத்தரசிகள். சார், நான் வீட்டை விட்டு வெளியிலே வர முடியாது, எங்கள் வீட்டுக்காரர் என்னை வெளியே விட மாட்டார், எங்கள் அம்மா அப்பா என்னை வெளியே விட மாட்டாங்க, எங்கள் மாமனார் மாமியார் வெளியே விட மாட்டாங்க, ஆனால் எனக்கு தியானம் கற்றுக்கிறதுக்கு அவ்வளோ ஆசை, அவ்வளோ சந்தோஷம், எனக்கு தியானம்னா தான் பிடிக்கும், எனக்கு நான் என்ன சார் பண்ணுறது? பரவாயில்ல, நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம், உங்கள் அம்மா அப்பா மாமியார் மாமனார் ஹஸ்பண்ட் சொல்கிறதையே கேளுங்கம்மா, அப்படியே இருங்க. ஆனால் உங்கள் வீட்டில் ஃபோன் வச்சுருக்கீங்க, ஃபோன் மூலமாக தானே யூடியூப்பில் பார்க்குறீங்க, உங்களுக்கு அதுதான் நான் சொல்லிக் கொடுக்குறேன். அட்லீஸ்ட் த்ரூ ஃபோன்லேயாவது அந்த குருஜி பிடிக்கிறதுக்கு பாருங்கள், அவங்க வாலண்டியர்ஸை பிடிக்கிறதுக்கு பாருங்கள். உங்கள் சேனலில் போட்ட இந்த விஷயத்தை நான் பண்ணி எனக்கு எதாவது மாற்றம் வந்துச்சுன்னா நீங்கள் ரெஸ்பான்சிபிளாக இருப்பீங்களா? நான் பண்ணட்டுமா? என் வயசு இது, எனக்கு இவ்வளோ அனுபவம் இருக்குது, நான் அப்படி பண்ணலாமா? ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்களேன், இப்போ என்ன ஆயிரப்போகுது? இதெல்லாம் நம்ம சேஃப்டிக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த ஆன்மீகத்துக்கும் புத்தி பேதலிக்கிறதுக்கும், புத்தி நல்லா இருக்கிறதுக்கும் புத்தி பேதலிக்கிறதுக்கும் ஒரே நூல் தான் வித்தியாசம். ஏன்னா நிறைய விஷயங்கள் மனசில் போட்டு அடுக்கி அடுக்கி நம்ம உயிர் சக்தியை பாதிச்சு ஒரு விதமான மனநோய்க்கு உள்ளாக்கிறோம். என்னடா நமக்கு ஒன்றுமே ஆக மாட்டேங்குது, நம்ம என்னென்னமோ சாதனை பண்ணுறோம், குரு இல்லாமல் நம்மளே வந்துடலாம் அப்படிங்கிற சில தேவையில்லாத விஷயங்கள் மனசில் போட்டு அழுத்தம் கொடுத்து என்ன ஆகும் அப்படின்னா அது பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து முடிஞ்சிடும். இதனால தாங்க 15 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் நம்ம பண்டைய காலத்தில் குருகுல கல்வின்னு எதுக்கு வச்சாங்கன்னா, அப்போ தான் உங்களோட செக்ஷுவல் எனர்ஜி ரைஸ் ஆகும். அந்த செக்ஷுவல் எனர்ஜியை நல்ல பாதையில் பயணப்படுத்த வைக்கிற குருக்கு மட்டும்தான் முடியும். அதனால தான் இப்போ அந்த 13 வயசுக்கு மேலான இந்த ஏஜ் அட்டன் பண்ணுற டைமில் இருக்கிறவங்க, பெண்ணாகட்டும் ஆணாகட்டும், ஏன் அவங்களோட புத்தி வேறு இதிலலாம் போகுது அப்படின்னா அந்த எனர்ஜியை அவங்களுக்கு எதில் உபயோகப்படுத்தணும்னு தெரியல.
அந்த எனர்ஜியை ஒரு குருவானவர் வில் வித்தையில, வால் வித்தையில, மெடிடேஷனில், யோகால, வர்மத்தில், நாடியில், இப்படி எல்லா மருத்துவத்தில் ஏதோ ஒன்றில் அவர் செலுத்தி அந்த செக்ஷுவல் எனர்ஜியை உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான சக்தியாக மாற்றி கொடுக்குறாங்க. நமக்கு இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. அட்லீஸ்ட் ஃபோன்லேயாவது குருவை பிடிக்கலாமே, மெசேஜில் குருவை பிடிக்கலாமே, வாலண்டியர்ஸை பிடிச்சி என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாமே. அந்த சக்தியை எப்படி உபயோகப்படுத்தணுமோ அப்படி உபயோகப்படுத்தலாம். அதனால திரும்பவும் சொல்கிறேன், குரு கூட இருக்கிறது மட்டும்தான் நல்ல பயணத்துக்கு வழிகாட்டி. குரு இல்லாமல் பண்ணுறது என்றைக்குமே ஒரு ஆபத்தான விஷயத்தில் போய் முடியும். உங்களோட உடலையும் உங்களோட மனசையும் உங்கள் உயிரையும் பாதுகாப்பாக பத்திரமா வச்சுக்கோங்க. பிரபஞ்சம் கொடுத்த கிஃப்ட் மாதிரி. ஸோ இதை வந்து என்ன சார் இப்படி பேசிட்டாருன்னு யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. யார் மனதையும் புண்படுத்துறதுக்கோ இல்லை உங்களோட நீங்கள் பழக்கி இருக்கக்கூடிய இந்த பழக்கத்தை வந்து நான் வந்து தப்பு சொல்கிறதுக்கோலாம் சொல்ல, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். நான் எவ்வளவோ விஷயத்துக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, பணம் செலவு பண்ணுறோம். நல்ல விஷயத்தை நம்மளோட நல்ல விஷயத்துக்காக பாருங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், குருவே சரணம்.